Welcome back to another video மக்களே. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்க்கஸ்ன்ற ரோபோட் வச்சு விளாண்டுருந்தோம். அதான் லாஸ்ட் டைம் வந்து நம்ம பெயிண்ட்டு கடைக்கு போய் பெயிண்ட் வாங்கியிருப்போம். அதுக்கப்புறம் பஸ்ஸில் ஏறினதோட முடிஞ்சிருக்கும். இப்போ அதோட கண்டினியூஸை பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். November 5, 2038 காலையில் 10 மணி பக்கம். ஓ, இப்போ இந்த கேரக்டர் நம்ம சூப்பர். அந்த பெயிண்ட்டை வாங்கிக்கிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்.
Alarm deactivated. Welcome home, Marcus.
ஓடு, நல்லா இருக்கா வீடு? அப்டாக்ஸில் வந்து யாரோ இருக்காங்களா, அவங்கள வைக்க பண்ணுமா? யாரோனா இவனோட முதலாளியாக இருப்பாங்க. டேய் நல்லா இருக்கே ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ரோபோ குருவி இருந்தால் உங்கள் வீட்டில் என்ன ப்ரோ பண்ணுவீங்க? கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அப்டாக்ஸ் பண்ணுமா? எழு, அதான் சொல்லுவாங்களே guys, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு எனக்கு காமிச்சிட்டு போ. அந்த மாதிரி இவன் வந்து ஒரு ஆர்டிஸ்டோட ரோபோட் போல. ஆமாங்க கைஸ், வால்லாம் பாருங்கள் பெயிண்டிங்காக வச்சுக்கிட்டு. என்னடா சொல்ல வரீங்க இதில்? ஏதோ லிசார்டை வந்து போட்டு வச்ச மாதிரி இருக்குது. இங்கே என்ன இருக்குது? Draw current curtains. ஓ, கர்டன்ஸ் நவுத்துறதாமா? ஹலோ தாத்தா,
Oh.
Good morning, Carl.
Carl அவர் பேர்.
It's 10 a.m.
10 மணி ஆச்சு.
The weather is partly cloudy, 54 degrees, 80% humidity with a strong possibility of afternoon showers.
மேகமூட்டமாக இருக்குது, 54 degree இருக்குது.
It sounds like a good day to spend in bed.
ரைட்ரா, தூங்குறதுக்கே நல்ல நாள் அப்படின்றான்.
I did go to pick up the paint that you ordered.
Oh, yes, I've forgotten.
நீங்கள் சொன்ன பெயிண்டிங் நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
That is the difference between you and me, right, Marcus? You never forget anything.
Carl மெடிசனை வந்து எடுக்கணுமா?
Show me your arm, please, Carl.
கையை காட்டுங்க.
No.
காட்ட மாட்டியா தாத்தா?
Carl.
காட்டுங்க.
Thank you.
I just opened my eyes and I'm already gritting my teeth. Humans are such a fragile machine. They break down so quickly. All this effort to keep them going.
சீக்கிரம் எல்லாம் வந்து ஹியூமன்ஸ்க்கெலாம் வயசாகிடுது, அந்த இதெல்லாம் பவர்லாம் போயிடுதுன்றாங்களா, அதை அப்படி சொல்கிறார்.
Hey, what happened to your clothes?
என்னாச்சு உன் துணிக்கு?
Oh, it's nothing. Just some demonstrators in the street, Carl.
ஒன்றும் நடக்கலை.
What a bunch of idiots.
அந்த இதில் வந்து நம்ம கீழே தள்ளி விட்டு இது பண்ணியிருந்தாங்களா guys, போராட்டம் பண்ணிருக்கவங்களுக்கு நடுவு போக்கில், அதை பற்றி கேட்குறாரு.
They think they can stop progress by roughing up a few androids? I hope they didn't harm you.
Oh, no, no. They just pushed me around, Carl. I'm fine.
என்னை கீழே தான் தள்ளி விட்டாங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
Okay. I'll take you to the bathroom now.
வாங்க பாத்ரூம் போகலாம், எந்திரிங்க. பாத்ரூம் கதவு கூட ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது ப்ரோ. போன பானு திறந்துருங்க, பானு திறந்த மேனிக்கே இருக்கியாப்பா அப்படின்னு தாத்தா மூஞ்ச மூஞ்ச பார்க்குறாரு. என்ன தாத்தா சைட் அடிக்கிறீங்களா? Take care of Carl.
Anything special on the agenda today?
Yes, there's the opening of your retrospective at the Museum of Modern Art. The gallery director left 4 messages asking to confirm your attendance.
ஏதாவது வெளியே ஏதாவது ஸ்பெஷலாக நடக்குதான்னு கேட்குறாங்க.
I haven't decided yet.
அதுக்கு ஏதோ மியூசியம் Open பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
We'll see about that later.
Okay.
What else?
Just your usual fan mail. I've already answered.
Any news from Leo?
No, Carl.
லியோவை பற்றி ஏதாவது தெரிஞ்சதா?
I can call him if you like.
No.
நான் வேணால் கால் பண்ணட்டுமான்னு கேட்குறேன், இல்லை வேணான்றேன்.
No, don't bother.
லியோன்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த தாத்தாவோட பையன் ஃப்ரெண்ட்ஸ்.
I'm starving.
Well, your breakfast is ready. Bacon and eggs, just the way you like them.
Thank you, Marcus.
You're welcome.
Breakfast ரெடியா? நான் ஒன்றுமே பண்ணலையே. பிரேக்ஃபாஸ்ட்டை சர்வ் பண்ணுறதா? எங்கனே வரந்த எங்கனே. ஓ, இதுக்குள்ளே தான் இருக்கான். எப்படி வரந்த எப்படி வரந்த. பாடு பாடு பாடு, எல்லாத்துக்குள்ளவே உள்ள உள்ள உள்ள. என்ன எல்லாம் டப்பா டப்பாவாக இருக்குது ப்ரோ. டப்பாங் டப்பாங் இருக்குது ப்ரோ, எல்லாம் டப்பாங் டப்பாங்கன்னு. நல்லா இருக்கே ப்ரோ. இப்படி ஒரு ரோபோட் வீட்டில் இருந்தால் எல்லாம் வீட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டு.
Thank you, Marcus.
என்னடா வெறும் ஏதோ காஞ்சி போன இலைய போட்டு வச்ச மாதிரிங்க
Television.
Tensions continue to rise in the Arctic since Russia unilaterally declared the region part of its national territory.
தேங்க்யூன்றாரு.
Several Russian warships have taken position in the Barents Sea since Saturday, and a Russian flag now flies over the ice field.
ஏதோ ஷிப்பை பற்றி சொல்லிட்டுருக்கானுங்க.
The Russian president the Duma that the Arctic belongs to Russia
Russian plug பறக்குது, C flag பறக்குது அப்படின்னு.
Why don't you find something to do while I finish my breakfast?
On the other hand, last night,
Sure.
Hmm?
Okay, Carl.
the American ambassador again informed an emergency meeting of the UN that the United States would not accept this annexation under any circumstances.
Find something to do.
Several American destroyers have into the Barents Sea.
Chess விளாட்றதுக்கு.
Douglas Cornwall, chairman of the UN, announced at a press conference that we have never been so close to a third world war.
டேய்
He called on Russia and the United States to promptly regulate before things get out of control.
ஜீப்ராவாடா?
Television off. Mankind is so depressing. Nothing but greed, stupidity, and violence. 5,000 years of civilization just to get to where we are.
இல்லை, எனக்கு இதை படிக்கலாம் விருப்பம் இல்லை. பியானோவை ப்ளே பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அப்படியே வாசிக்கிறதுல என் ஃபாதர் கனடாவில் பெரிய ட்ரம்ஸ் பிளேயர். அவரை வாசிக்க ஆரம்பித்தாருன்னா
கேக்குதா?
கேட்குது கேட்குது கேட்குது
கேக்குதா? கேக்குதா? ஆமா கேக்குதா?
கேட்குதுலே.
பேச அழுத்திட்டே இருலே.
போடு, வேகமாக அழுத்துறேன்.
என் கை வலிக்குதா?
இல்லை மாமா, லைட்டாக பிரேக் விட்டு எடுத்தால் மியூசிக் எப்படி போகுதுன்னு பார்த்தேன்.
வேக மாட்டே வேக மாட்டே.
வேக மாட்டேன் நல்லா இல்லை.
போதும் மாமா, ஸ்டோரியும் முடிக்கும் மாமா. ஏன் மாமா இந்த பீச்சில் உட்காந்துட்டு சாவடிக்கிறீங்க?
நீ வயித்தெரிச்சல் படாத மாமா.
பவித்திரத்துல போடல பாக்குறேன், எனக்கு தான் வெறுப்பா இருக்குது. உங்களுக்கு ஜாலியா தான் இருக்குது. ஓ பிரான்ஸ், நான் இப்போ சிங்கர் ஆயிட்டேன்.
ஆனால் முடிச்சுவிட்டீங்க அதுக்குள்ளாடி. நான் இன்னும் லைட்டாக சங்கீத வித்துவான் மாதிரி மாறலான்னு.
உங்க அப்பா என்ன சொன்னாரு? என்ன உங்க அப்பா கூப்பிடுறதுல ரெடி ஆகுறாரு தீபா.
ச்சே, போதும் போதும்.
Something has changed in the way you play. Sometimes I think you have more humanity than most humans.
Aha,
One day I won't be here to take care of you anymore.
மனிதனே உள்ள மனிதனாக தெரிகிற மாதிரி நம்ம
You'll have to protect yourself and make your choices.
நம்மளை நம்மளே வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்.
Decide who you are and want to become.
நம்ம யாருன்றதை நம்ம தான் முடிவு பண்ணணும், என்னவா ஆகணும்னு.
This world doesn't like those who are different, Marcus. Don't let anyone tell you who you should be. Let's go to the studio.
ஸ்டுடியோக்குள்ளே போகலாம். அதாவது சொல்கிறது என்னன்னா நண்பர்களே, அதாவது சொல்கிறது என்னன்னா, அப்படி வராரு அவரு. நீ யாருன்னு நீ தான் முடிவு பண்ணணும், வேற எவனும் முடிவு பண்ணக்கூடாது, உன்னை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு அப்படி சொல்கிறாரு. டக்குன்னு தாத்தா ஃப்யூச்சர் போயிட்டாரு. ஏன்னா அவர் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பாராம், அவர் போயிடுவார்.
நாளைக்கு கொண்டுறேன்.
உடனே என்ன கல் நெஞ்சக்காரன்னு சொல்லாதீங்க, அதான் ஃபேக்ட்டு.
நாளைக்கு தாங்க போடல.
தாத்தா எத்தனை நாளைக்கு சொல்லிருப்பாரு சொல்லுங்கள். போடு மாமா, உன் சக்கரை கிக்கரை எல்லாம் அப்புறமேட்டு பார்த்துக்கலாமா. மியூட் போடு மாமா அந்த சக்கரையை.
Let's see where we left off. Remove the sheet.
எதோட விட்டு போடணும்னு பார்க்கலாம். சீட்டை ரிமூவ் பண்ணு. இதை வரேன்.
அம்மா அடிச்சுடு அடிச்சுடு, வீடியோ அடிச்சுடு.
வீடியோ அடிச்சு வரதா விளாண்டுக்கிறதே நான் தாலே. வீடியோ அடிச்சு க்ளீன் ஸ்டுடியோ க்ளீன் பண்ணுறதா?
பண்ணாங்க எங்க கை பண்ணும் காட்டுமா?
அது வந்து ஒரு ஸ்கேன் டைப். அந்த ஸ்கேன் டைப் பார்த்தீங்கன்னா நைட் லைவ் இதுவா?
நம்ம நைட் லைவ் இதனை போட போற? நல்லா இருக்குது மாமா இது. ஆனா சூப்பரா எனக்கு பிடிச்சிருக்குது. அதனால வியூவர்ஸும் கேட்டாங்க.
ஏ சக்கரே,
ஏ வாட்டர் காப்பிரைட்ஸ் தீபா.
ஃப்ளோருக்கு அடியில் பெயிண்டிங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஃப்ளோருக்கு அடியில் இல்லை, டேபிளுக்கு அடியில். தாத்தா கிறுக்குனது போது கீழே இருக்குங்க, போதும். முட்டா கிறுக்குன்னு ஆக்கிறீங்க போல. முடிஞ்ச அளவுக்கு மிஷினை நம்ம 100% கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு கலை நயத்தோடு பாருங்கள் ப்ரோ. அப்போ தான் அது வந்து ஒரு கையாக தெரியும், இல்லைன்னா ஒரு யானையோட தும்பிக்கையாக தான் தெரியும்.
ம்.
ப்ரோ முடிச்சிட்டியா ப்ரோ ட்ராயிங்க?
போதாரி சொட்ட விழுந்துரும்.
அவ்வளோதான் ப்ரோ. அவரோட மூஞ்சி அவர் வரைகிறாரா இல்லை இவனை வரைஞ்சிருக்காரா?
தர்ஷினி தர்ஷினி,
What's your verdict, Marcus?
உன்னோட இது என்னன்னு கேட்குறாங்க. பிடிச்சிருக்குன்னு சொல்லுவோம்,
உனக்கு சின்ன
Yes, there is
மனசு நோகக்கூடாதுல.
வயசுல நிறைய முடி வரல.
something about it. Something I can't
எனக்கு
இல்ல இல்ல, அந்த நாய்க்கு
quite define.
தெரியாது ஏதோ அதில் இருக்கு,
I guess I like it.
The truth is, I have nothing left to say anymore.
I guess like it. Is like
Each day that goes
சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்றாரு.
I guess நல்லா இருக்கு.
by brings me closer to the end. I'm just an old man clinging to his brushes.
Carl.
ஏதோ வயசானவன் ப்ரஷ்ஷை வச்சு Clean பண்ணுறான்னு தான் நினைப்பீங்க அப்படின்றது.
But enough about me. Let's see if you have any talent.
உனக்கு எதனா டேலண்ட் இருக்கா பார்க்கலாம் அப்படின்னு
Give it a try. Try painting something.
ஒரு ட்ரை பண்ணுங்க.
Paint?
Try பண்ணி பாரு சும்மா.
What would I... Painting what?
But I what try
என்னத்தை பெயிண்ட் பண்ணுறது?
Anything you want.
எதை
find என்ன
Give it a try.
வேணாலும் பெயிண்ட் பண்ணு
ஏதாவது ஒண்ணு.
பாரு ப்ரோ. ஒரு கனவு கண்ணி இப்போ நான் வரையலான் இருக்கேன் ப்ரோ. என்ன சொல்கிறீங்க சொல்லுங்க. நல்ல ஒரு கனவு கண்ணி.
என்ன மாமா பீ பேண்ட் வச்ச மாதிரி இருக்குது.
சை ப்ரோ, $69 சம்திங் கொடுத்து நான் அதை, ஓ இவனுக்கு கொடுக்கறத வரைய முடியும். பெயிண்ட் ஸ்டாச்சு அவன் மூஞ்ச வரையறதுக்கான நான் paint desk. AD AD AD
D வரி டி டி அதான் நிறைய இருக்குது.
I'm go to D போடு ப்ரோ. நான்லாம் வந்து பிறக்கும் போதே ஒரு திறமையோட பிறந்தோம் ப்ரோ, டிராயிங் திறமையோட. அதனால் இப்படி இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டாலே போதும் ப்ரோ, நான் முடிச்சிருவேன்.
வாந்தி எடுத்த
எனக்கு தேவை ஸ்ட்ரைட்டாக நேர்கோடு, அதை போட்டாலே டிராயிங்.
ஓய் ஓய் உட்காரி.
பார்த்தீங்களா அப்படியே தத்ரூபமாக இருக்கா?
அம்மு
That is a perfect copy
ஆ தாத்தா சும்மா கிடையாது தாத்தா,
தர்சினி
of reality.
தேய்ச்சி போடுவேன் நாளா.
தர்சினி
The painting is not about replicating the world.
C Dharshini.
It's about interpreting, improving on it, showing something you see.
ஓஹோ okay, அதை ஒரு காப்பியாக இருக்கே தவிர வந்து இந்த உலகத்துக்கு ஒரு நல்ல கருத்து சொல்ல வர மாதிரி எதுவும் இல்லை, அதனால் நீ அதுக்கேற்ற மாதிரி ஒன்று வரவ அப்படின்றாங்க.
Carl, I don't think I can do that. It's not in my program.
அதனால் பண்ண முடியுமான்னு தெரியல, ஏன்னா என் ப்ரோக்ராமில் அதெல்லாம் கிடையாது.
Go on, go, try it. Grab that canvas.
கேன்வாஸை மாற்று நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு கலை நயத்தோட என்ன பண்ணலாம்?
Do something for me. Close your eyes.
கண்ணை மூடுங்க, Close your eyes.
Close your eyes.
ஏ நான் மூடுனா எப்படி பார்க்க முடியும்?
Trust me.
S,
Try to imagine something that doesn't exist, something you've never seen.
ஏதோ ஒன்று கனவு இமேஜினேஷன் பண்ணு.
இது வரைக்கும் நீ பார்த்ததே இல்லாத உனக்கு பிடிச்சது ஒன்று இருக்கும்ல, அதை நினச்சி பாரு.
Now concentrate on how it makes you feel and let your hand drift across the canvas.
ஓ கேன்வாஸில் அப்படியே வரையணும் பாரு. இப்போ பாரு, ஆண்ட்ராய்ட்ஸை பற்றி வரையலாமா, ஹியூமனிட்டி வரலாமா, ஐடென்டிட்டி வரையலாமா?
ஐடென்டி.
நம்ம யாருன்னு நம்ம தான். ஆண்ட்ராய்ட்ஸா டிஸ்பேரா டவுட்ஸ், என்னது டவுட்ஸா?
ரீசனர்.
ஏதோ எங்கள் மாமாவோட விருப்பத்தில் வரையணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன வருதுன்னு பார்க்கலாம். ஏய் ஆனால் நான் நினச்சது அழகாக ஒரு கூந்தல் வச்சு ஒரு புள்ளைய வரையலாம்னு நினச்சேன்டா. டேய் தாத்தா ஏமாத்திட்டீங்க தாத்தா நீங்கள் என்ன போடு. இப்பயே கீழெல்லாம் இவ்வளோ டவுட் வருது. இதில் சண்டையெல்லாம் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? சண்டை அப்போ கீயை மாற்றி அழுத்துனா இதுலேயே அடிப்பான்.
எப்படி காலால கலந்துக்குவாங்க.
ஓ
Oh my God.
இது ஆக்சுவலாக அந்த தாத்தாவும் நம்மளும் இருக்க ஃபோட்டோ தான் அது.
கஞ்சி சாப்பிடலாமா? டிவி பார்த்துட்டே கஞ்சி சாப்பிடலாம்.
இவன் தான் கைஸ் அந்த லியோன்றவன், அவனோட பையன்.
Hey, Dad.
அப்பா Leo
Leo,
இங்க பாரு தர்ஷினி,
I didn't hear you come in.
Oh, I was in the neighborhood.
பண்ணி நீ ஏதாவது நினைச்சுக்கிட்டு ஊது, அப்பதான் நடக்கும்.
<laughs> I thought I'd stop by. It's been a while, right?
ரொம்ப நாள் ஆச்சு இல்லை அப்படின்றான்.
You all right?
நீ நல்லா தானே இருக்க?
You don't look so good.
நீ நல்லா இருக்க மாதிரி எனக்கு தெரியலையே.
Oh, yeah, I'm fine.
சாப்பிடலாம்.
நான் நல்லா தான் இருக்கேன்.
Listen, I need some cash, Dad.
போட்டு Johnny ஜானி ஸ்வீட் போலாமா?
அவனுக்கு கொஞ்சம் காசு வேணும் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தான் வந்திருக்கான்.
Again?
மறுபடியுமா?
What happened to the money I just gave you?
Already கொடுத்த காசு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க.
It just goes, you know? <laughs>
Yeah.
அப்படியே போயிடுச்சான்.
Yeah, you're on it again, aren't you?
No, I swear it's not that.
No, don't lie to me, Leo.
What difference does it make? I just need some cash, that's all.
Sorry. The answer's no.
காசு இல்லை போடா.
What? Why?
You know why.
உனக்கே எதுக்குன்னு தெரியும்.
Yeah, I think I do know why. <laughs> You'd rather take care of your plastic toy here than your own son, right? Tell me, Dad, what's it got that I don't?
நம்மளை வந்து ஒரு Plastic பொம்மைன்றான் bro.
Smarter, more obedient, not like me, right?
என்னோட அது எந்த வகையில் அது அப்படியே அப்படி அப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறான்.
But you know what? This thing is not your son. It's a fucking machine!
Leo, that's enough. Enough.
போதும் நிறுத்து, வெளியே போடா.
You don't care about anything except yourself and your goddamn paintings. You've never loved anyone.
ஆமாம் ஆமாண்டா போடா, ஆமாண்டா போடா.
You never loved me, Dad.
சொல்லலே.
You never loved me.
முடியாது முடியாது.
Are there.
அதாவது உங்கள் பெயிண்டிங்கை தவிர மற்ற எதையும் லவ் பண்ண போகிறதில்ல, நீங்கள் பிடிக்காது உங்களுக்கு எதையும் நீங்கள் இது பண்ண போகிறதில்லன்ட்டு போகிறாமாம்மா. போன வாரம் தான் நான் மூக்கில் அடி வாங்கிருச்சுன்னு 3 லட்சம் வாங்கிட்டு போனேன். அண்டா
இப்ப சூத்துல அடி வாங்கிட்டு 50 லட்சம் கேட்க வந்துக்கிற.
காய்ச்சி வேணுமா காய்ச்சி. கோபால் புருஷன் 59% கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஃப்ளோ சாட்லாம் ரிட்டன் பார்க்குற அளவுக்கு வந்து நாலேஜ் உள்ள பர்சன் கிடையாது ப்ரோ நம்ம.